தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அம்மான்னு கூப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது, எத்தனை மாசம் ஆகுது தெரியுமா சார்? அவன மாதிரியே தான் சார் இருப்பான். என்ன மாதிரி கூட அவன மாதிரியே தான் இருக்கும். மூன்றரை இன்ச்சுக்கு அறுத்திருக்கான் நான் குழந்தை. அவன் வருவான் தான் சார் வீடு. அவளுக்கு பிங்க் கலர் ரூம் வேணும்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் வீடெல்லாம் கட்டின்னு இருக்கும். கேட்கல. நாலு வாட்டி நான் போனேன். நான் நாலு வாட்டி போனோம். ஒவ்வொரு வாட்டி அடிச்சு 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 நான் வெளியே அனுப்புவான். குடும்பமே அப்படிதான். எங்க கிட்ட காசு இருக்கு, நாங்க பார்த்துப்போம்.
தனது அப்பா தன்னை வெளியில் அழைத்துச் செல்கிறார் என்றதும் அந்த ஆறு வயது பெண் குழந்தை எப்படிப்பட்ட மகிழ்ச்சியோடு என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு கிளம்பிச் சென்றிருக்கும். ஒரு ஹோட்டலுக்குள் செல்லும் போது அப்பா தனக்கு பிடித்ததையெல்லாம் வாங்கிக் கொடுக்கப் போகிறார் என்கிற ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் நம்பித்தானே அப்பாவின் கைப்பிடித்து அந்த குழந்தை ஆசையாக சென்றிருக்கும். அப்படிப்பட்ட கொண்டாட்ட மனநிலையில் அந்த தனியார் தங்கும் அறையில் இருந்த அந்த குழந்தையின் கழுத்தை அறுக்க அந்த தகப்பனுக்கு எப்படித்தான் மனம் வந்தது? மனமே ஆறாமல் ரணத்தோடு கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள் அந்த கொடூர தகப்பன் செய்த படுகொலை செய்தியை பார்த்த பொதுமக்கள். அம்மா அப்பா ஒன்று சேர்ந்து விடுவார்கள், அவர்களுடன் ஓடியாடி விளையாடி மகிழ்ச்சியாக வாழப்போகிறோம் என எத்தனை எத்தனை ஆசைகளையும் கனவுகளையும் சுமந்து கொண்டிருந்திருக்கும் அந்த பிஞ்சு குழந்தை. ஆனால் எல்லாம் நிராசையாய் மாறிப்போய் நம்ப வைத்து கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் குளிர்சாதன பெட்டிக்குள் மூச்சற்று கிடக்கிறது அந்த சின்னஞ்சிறு பிள்ளை. அதை பார்த்து தலையில் அடித்துக் கொண்டு ஈரக்குலை நடுங்க கதறிக்கொண்டிருக்கிறார்கள் சிறுமியின் தாயும் அவரது உறவினர்களும். குழந்தையோட கழுத்துல மூணு இன்ச் அறுத்திருக்கானாம். குழந்தை இறந்து போச்சு. அவன் சாகல எப்படி? கடைசியா என் குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? அவன மாதிரியே தானே சார் இருக்கும் என் பாப்பாவோட முகம். அந்த குழந்தைய கொல்ல எப்படி மனசு வரும் என இதயமே வெடித்துச் சிதறும் அளவுக்கு கதறி துடிதுடித்துக் கொண்டிருக்கிறார் குழந்தையை பறிகொடுத்த தாய் ரெபேக்கா.
என் கடைசி எங்க என் குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? எத்தனை மாசம் ஆகுது தெரியுமா சார்? என் கண்ணில் கூட காட்டல சார் அவன். அவன மாதிரியே தான் சார் இருப்பான், என்ன மாதிரி கூட கிடையாது, அவன மாதிரியே தான் இருக்கும். எப்படி மனசு வந்ததுன்னே தெரியல என் குழந்தைய கொல்ல. ஐயோ என் குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு. அம்மா கிட்ட தானே சார் நான் ஏன் என் கிட்ட தானே சார் நான் கேட்டேன், குழந்தைய காட்டு, குழந்தைய நான் அட்லீஸ்ட் நீ ஒரு மூணு நாள் வச்சுக்கோ, நான் ஒரு நாலு நாள், ஓ, சரி உனக்கும் அந்த கஷ்டம் இருக்கும், நானும் நான் தான் இல்லை, அட்லீஸ்ட் குழந்தையாச்சும் உன் கூட இருக்கட்டுமே அப்படின்னு தான் சார் நான் இருந்தேன். நான் ஒன்றும் அவன்கிட்ட காட்டாமலாம் கிடையாது.
ஆறு வயது பெண் குழந்தையை பெற்ற தகப்பனே துடி துடிக்க கழுத்தை அறுத்து படுகொலை செய்யும் அளவுக்கு போனது ஏன்? அப்படி என்ன பிரச்சனை? பட்டா கத்தியுடன் வந்து மிரட்டிய கணவன் சதீஷ்குமார் மீது குழந்தையின் தாய் ரெபேக்கா காவல் நிலையத்தில் முன்கூட்டியே கொலை மிரட்டல் புகாரை வீடியோ ஆதாரத்துடன் கொடுத்த போதும் போலீசார் நடவடிக்கை எடுக்காதது ஏன்? சிறுமி படுகொலையில் நடந்தது என்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த கிரைம் செய்தி தொகுப்பு. சிறுமியின் தாய் ரெபேக்கா கதறி அழுதபடி மேலும் கூறிய தகவல்கள் கதிகலங்க வைக்கின்றன. அவன் சரியில்லைன்னு தான் அவன் வேணாம்னு முடிவெடுத்தேன். கடைசியா என் குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? என் கண்ணுல கூட காட்டல சார் அவன் என கதறியழும் தாய் ரெபேக்கா தான் சதீஷ்குமாரிடமிருந்து பிரிந்து குழந்தையுடன் பெற்றோர் வீட்டிற்கு வந்தது குறித்தும் கூறுகிறார். அவளுக்கு அம்மாவும் வேண்டும், அப்பாவும் வேண்டும், இரண்டு பேரிடமும் குழந்தை இருக்கட்டும் என்றுதான் எல்லாவற்றிற்குமே அமைதியாக இருந்தேன். சைக்கோ, மனசாட்சியே இல்லாம கடைசியா என் குழந்தைய கொன்னுட்டான் சார். அவன மாதிரியே தான் சார் இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தைய கொல்ல எப்படித்தான் மனசு வந்ததுன்னே தெரியல. ஐயோ, என் குழந்தை எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கும் என மீண்டும் மீண்டும் தலையில் அடித்துக்கொண்டு கதறுகிறார்.
ம் மூன்றரை இன்ச்சுக்கு அறுத்திருக்கான் நான் குழந்தைய. மூன்றரை இன்ச்சு சின்ன குழந்தை சார், ஆறு வயசு தான் ஆகுது, நாலு மாதம் ஆகுது. யாரோ மாதிரி மூணாவது மனுஷன் மாதிரி ஸ்கூலில் நின்று தூரமாக நின்று பார்த்துட்டு வருவேன். எத்தனையோ சான்ஸ் கொடுத்தேன் அந்த குழந்தைக்காக. சரி வாழ்ந்துட்டு போனோம் வாழ்ந்துட்டு போனோம். நைட் ஆனா போட்டு அடிக்கிறது, ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் போட்டு அடிக்கிறது. அப்புறம் வந்து காலில் விழுந்து கெஞ்சி மன்னிப்பு கேட்பான். சரி மன்னிச்சிரு, குழந்தை இருக்காளே வாழ்ந்துட்டு போலான்னு நான் வாழ்ந்துட்டு போனேன்.
அப்புறம் பார்த்தா கேரக்டரே சரியில்லை. எனக்கு அது வேணாம், லைஃபே வேணாம் சொல்லிட்டு குழந்தைய கூட்டின்னு வந்துட்டேன் நான். அவன் நல்லா இருப்பான்னு தான் நான் இந்த முடிவை எடுத்தேன். அவன் நிம்மதியா இருக்கணும், நல்லா படிக்கணும், டார்ச்சர் அனுபவிக்க வேணாம். அவன் எவ்வளோ மென்டலா எவ்வளோ டிஸ்டர்பா இருப்பான் அங்க இருக்கும்போது. அதனால தான் நான் முடிவு எடுத்தேன், அவன் வேணாம் சரியில்லை வந்துடலாம் அப்படின்னு.
இரவு நேரங்களில் குடித்துவிட்டு வரும் சதீஷ்குமார் தொடர்ந்து அசிங்க அசிங்கமாக பேசுவதோடு மனைவி ரெபேக்காவை கொடூரமாக அடித்து சித்திரவதை செய்வார் என்றும் கூறப்படுகிறது. குழந்தையை கூட தரமாட்டேன், நான் சாவடிச்சிடுவேன், குழந்தை உன்கிட்ட இருக்கக்கூடாது என சொல்லிக் கொண்டிருந்த சதீஷ்குமார் சொன்னதைப் போலவே செய்வார் என யாருமே கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. அதுவும் தனது குழந்தைக்கு பிங்க் கலர் பிடிக்கும் என்பதால் அவளுக்கு பிடித்த நிறத்தில் வீடெல்லாம் கட்டியிருக்கிறோம், ஆனால் இப்படியாகிவிட்டதே என கதறும் தாய் ரெபேக்கா கொலை நடப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட சதீஷ்குமார் பெரிய கத்தியை எடுத்து வந்து மிரட்டியதாகவும் புகார் அளித்துள்ளார். இதையெல்லாம் தாண்டி ஏற்கனவே குழந்தைக்காக பல முறை சமாதானமாகி சதீஷ்குமாரின் வீட்டிற்கு சென்றுள்ளார் ரெபேக்கா. ஆனால் ஒவ்வொரு முறையும் அடித்து சித்திரவதை செய்து வெளியே துரத்தியதாக கூறப்படுகிறது.
ஈகோ சரி, அம்மா அப்பா அக்கா மாமா எல்லாரும் இருக்காங்க. நைட் ஆனா வந்து சண்டை போட தெரியுது வீட்டுல எல்லாரும், எல்லாருக்குமே தெரியும் எப்படி கத்துவேன் அசிங்க அசிங்கமா. நான் தப்பே பண்ணாதவன், எனக்கு இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட். அது காலைல வந்து வீட்டுல வந்து பேசலாம்ல. ஆ ஈகோ எப்படி பாருங்க, குழந்தைய கூட நான் தரமாட்டேன், நான் சாவடிச்சிருவேன், ஆனா குழந்தை உங்ககிட்ட இருக்க கூடாது. எப்படி பண்ணிருக்கான் சார்? நானாச்சு என்கிட்ட கொடுத்தா நானாச்சு பார்த்துட்டு வந்துருப்பேன்ல. அவ வருவான் தான் சார் வீடு, அவளுக்கு பிங்க் கலர் ரூம் வேணும்னு சொல்லிட்டு அவளுக்காக தான் வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கோம்.
எப்போதும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் பணம் இருக்கிறது என்கிற அதிகார திமிரோடும் சதீஷ்குமார் மற்றும் குடும்பத்தினர் செயல்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. யார்கிட்ட வேணா போ, என்ன வேணா பண்ணு, என் கிட்ட காசு இருக்கு, குடும்பமே அப்படித்தான், நாங்க பார்த்துப்போம் என்று சதீஷ்குமாரின் குடும்பம் மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. சதீஷ்குமாரின் தாய் கூட தனது குழந்தையை தன்னிடம் ஒப்படைக்கச் சொல்லி சொல்லவில்லை. சதீஷ்குமாரின் தவறுகளுக்கு அவரது குடும்பத்தினர் துணையாக நின்றதன் விளைவுதான் இதற்கெல்லாம் காரணம் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார் ரெபேக்கா.
இதைவிட ஒவ்வொரு முறையும் சதீஷ்குமார் அடித்து துன்புறுத்தும் போதெல்லாம் வீட்டில் உள்ள சதீஷ்குமாரின் அம்மா, அப்பா, அக்கா யாருமே தடுக்க மாட்டார்கள், கேட்கவும் மாட்டார்கள். மேலும் சதீஷ்குமாருடன் குடும்பமே சேர்ந்து தன்னை சித்திரவதை செய்தார்கள். அந்த குடும்பத்தினரால் தான் தனது குழந்தை தன்னை விட்டு போய்விட்டது என கதறி அழுகிறார் தாய் ரெபேக்கா.
நான் வே நான் வந்தேன்ல சார், அவன் தப்பு பண்ணா நான் வெளியே வந்தேன். அதுக்கு எங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பி விடணுமா, ஏன் நான் போய் வாழணும் அப்படின்னு. அப்ப கூட நான் யார் பேச்சும் நான் கேட்கல. நாலு வாட்டி நான் போனேன். நான் நாலு வாட்டி போனேன். ஒவ்வொரு வாட்டி அடிச்சு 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 நான் வெளியே அனுப்புவான். எப்படி தெரியுமா அந்த வெஞ்சன்ஸ், ரிவெஞ்ச் எடுக்கணும், ரிவெஞ்ச் எடுக்கணும். யார்கிட்ட வேணா போ, என்ன வேணா பண்ணு, என்கிட்ட காசு இருக்கு. குடும்பமே அப்படிதான், எங்க கிட்ட காசு இருக்கு, நாங்க பார்த்துப்போம். அந்த அவங்க அவங்க அம்மா சொல்லலாம்ல, குழந்தைய போய் விட்டுடா, அதுல ஒரு குழந்தை பெத்து தானே அம்மா கிட்ட காட்டுடா குழந்தைய. எனக்கு பார்க்கவே இல்லை சார் என் குழந்தைய. அவன் நான் அம்மானு கூப்பிட்டே எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏழு வருடங்களாக எப்போ பார்த்தாலும் அடிப்பான். ஃபுல்லா குடி, ட்ரக் அடிக்டடான்னு தெரியல. ஒன்றரை மணி நேரம் கழித்து வந்து சாரி கேட்பான், கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்பான். குழந்தை இருக்கான்னு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். காலையில வெளிய கூட்டிக்கிட்டு போறது, ஜுவல்ஸ் வாங்கி தர்றதுன்னு அப்படி இருப்பான். நைட்டானா ஏதோ ஒரு டென்ஷன்ல வந்து எல்லா டென்ஷனையும் என்கிட்ட காட்டுவான். குழந்தை இருக்காளேன்னு எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போனேன். என் பொண்ணு செத்ததுக்கு காரணமே அந்த குடும்பம்தான். அந்த குடும்பத்தை சும்மா விடாதீங்க, சின்ன குழந்தைங்க எவ்ளோ துடிச்சிருப்பா என் குழந்தை என கதறி துடித்த ரெபேக்கா தன்னுடன் குழந்தை வளராமல் சதீஷ்குமாரிடம் எப்படி வளர்ந்தது என்பது குறித்த பின்னணியையும் கூறியுள்ளார்.
நான் வே நான் வந்தேன்ல சார், அவன் தப்பு பண்ணா நான் வெளியே வந்தேன். அதுக்கு எங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பி விடணுமா, ஏன் நான் போய் வாழணும் அப்படின்னு. அப்ப கூட நான் யார் பேச்சும் நான் கேட்கல. நாலு வாட்டி நான் போனேன். நான் நாலு வாட்டி போனேன். ஒவ்வொரு வாட்டி அடிச்சு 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 நான் வெளியே அனுப்புவான். எத்தனையோ சான்ஸ் கொடுத்தேன் அந்த குழந்தைக்காக. சரி வாழ்ந்துட்டு போனோம் வாழ்ந்துட்டு போனோம். நைட் ஆனா போட்டு அடிக்கிறது, ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் போட்டு அடிக்கிறது. அப்புறம் வந்து காலில் விழுந்து கெஞ்சி மன்னிப்பு கேட்பான். சரி மன்னிச்சிரு, குழந்தை இருக்காளே வாழ்ந்துட்டு போலாம். நான் வாழ்ந்துட்டு போனேன்.
அப்புறம் பார்த்தா கேரக்டரே சரியில்லை. எனக்கு அது வேணாம், லைஃபே வேணாம் சொல்லிட்டு குழந்தைய கூட்டின்னு வந்துட்டேன் நான். அவன் நல்லா இருப்பான்னு தான் நான் இந்த முடிவை எடுத்தேன். அவன் நிம்மதியா இருக்கணும், நல்லா படிக்கணும்.
அவன் கேரக்டர் சரியில்லை, அவன் வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் வெளியே வந்துட்டேன். ஒரு வருஷம் ஆக போகுது. பாப்பா என்கிட்ட தான் இருந்தா. ஆனா ஸ்கூலுக்கு போகும்போது பாப்பாவை கூட்டிக்கிட்டு போயிட்டான். அவனோட அக்கா வீட்டுல கொண்டு போய் பாப்பாவை வச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதான். ஒவ்வொரு நாளும் டெய்லி வீட்டுக்கிட்ட வந்து சண்டை போடுவான். கடைசி வரைக்கும் என் குழந்தைய காட்டவே இல்லை சார். நானும் ஒவ்வொரு நாளும் ஃபோன் பண்ணி கேட்பேன், அட்லீஸ்ட் பாப்பாவோட குரலையாவது கேட்கணும், ஒரு வீடியோ காலாச்சும் பண்ணுன்னு கேட்பேன். கொடுக்க மாட்டான். டிவோர்ஸும் அப்ளை பண்ணிட்டேன். என்னைக்கு குழந்தை உன்கிட்ட வருதோ அன்னைக்கு நானும் பாப்பாவும் செத்துருவோம் அப்படின்னா. பாப்பா நல்லா இருந்தா போதும். டிவோர்ஸ் கேஸ கிடப்பில் போட்டுட்டேன். கடைசியில இப்படி பண்ணிட்டான் சார். எத்தனையோ சான்ஸ் கொடுத்தேன் அந்த குழந்தைக்காக. வாழ்ந்துட்டு போலாம் வாழ்ந்துட்டு போலான்னு நைட்டானா போட்டு அடிக்கிறது, ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் போட்டு அடிக்கிறது. அப்புறம் காலில் விழுந்து கெஞ்சி மன்னிப்பு கேட்பான். அப்புறம் பார்த்தா கேரக்டரே சரியில்லை, எனக்கு லைஃபே வேணாம்னு தான் குழந்தைய கூட்டிக்கிட்டு வந்துட்டேன். மன ரீதியா எவ்வளவோ தொந்தரவுக்குள்ளாகி இருப்பா. அவ நல்லா இருப்பாளான்னு தான் இந்த முடிவையே எடுத்தேன். அவ நல்லா இருக்கணும், நிம்மதியா படிக்கணும், டார்ச்சர் அனுபவிக்க வேணாம் அப்படின்னு தான் குழந்தைய என் அம்மா வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டேன். ஆனா குழந்தைய தூக்கிட்டு போய் அக்கா வீட்டுல வச்சிருந்து இப்படி பண்ணிட்டான் சார் என பின்னணி குறித்து விவரிக்கிறார் ரெபேக்கா. இந்த நிலையில்தான் படுகொலை நடப்பதற்கு முந்தைய நாள், அதாவது இருபத்தி ஓராம் தேதி ரெபேக்கா ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் இருபது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இரவு பதினோரு மணியளவில் எனது கணவன் அம்மா வீட்டிற்கு கத்தி எடுத்து வந்து என்னையும் குடும்பத்தினரையும் மிரட்டினார். நானும் எனது கணவரும் கருத்து வேறுபாட்டால் பிரிந்து வாழ்ந்து வருகிறோம். மீண்டும் இருபத்தி ஓராம் தேதி காலை எட்டு மணியளவில் வண்டியில் சென்று கொண்டிருக்கும் போது அரசு பள்ளி அருகில் வந்து என்னை மிரட்டி என் வண்டி சாவியையும் பிடுங்கி வைத்துக் கொண்டு சண்டையிட்டார். கடந்த ஆண்டு இதே போல் பிரச்சனை செய்ததால் அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு ஆறு நாட்கள் நீதிமன்ற காவலில் இருந்தார். எனது குழந்தையையும் என்னிடம் தராமல் என்னை மிரட்டுகிறார். நான் குழந்தையை கேட்டால் என்னை கொலை செய்வேன் என்று மிரட்டுகிறார், அல்லது அவர் குழந்தையை ஏதாவது செய்து விடுவேன் என்று கூறுகிறார் என புகாரில் தெரிவித்துள்ளார். ஆனால் ஓட்டேரி காவல் நிலைய போலீசார் அது குறித்து நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்ததாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான் தன் மகளை மிக கொடூரமாக கழுத்தை அறுத்து படுகொலை செய்துவிட்டு தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. அதுவும் மகளை கொன்றுவிட்டு கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயற்சித்தவர் உஷாராக தனது சகோதரிக்கு போன் செய்து வரவைத்து உயிர் தப்பியிருக்கிறார். ஆகவே அவரது நோக்கம் ரெபேக்காவை பழிவாங்க குழந்தையை கொல்வதுதான் எனவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ரெபேக்காவின் உறவினர்கள் ஓட்டேரி மங்களாபுரம் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இருபதாம் தேதி கத்தியை காட்டி மிரட்டிய சம்பவத்தின் போது சதீஷை கைது செய்திருந்தால் குழந்தை கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார் எனவும், அலட்சியமாக செயல்பட்ட ஓட்டேரி போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பிரேத பரிசோதனைக்கு பிறகு பெரம்பூர் கொண்டு வரப்பட்ட சிறுமியின் உடலைக் கண்டு ரெபேக்கா மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர். இந்த நிலையில் குழந்தையை கழுத்தை அறுத்து கொலை செய்த சதீஷ்குமாருக்கு பதினைந்து நாட்களுக்கு நீதிமன்ற காவல் என ஆலந்தூர் மகிழா நீதிமன்ற நீதிபதி தீபிகா உத்தரவிட்டுள்ளார். இரண்டு நாட்கள் ராயப்பேட்டை மருத்துவமனையில் கைதிகள் வார்டில் சிகிச்சை அளித்து அதன் பின் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் உள்ள கைதிகள் வார்டுக்கு மாற்றவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆறு வயது சிறுமியை பெற்ற தந்தையே கழுத்தை அறுத்து படுகொலை செய்த சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.